இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்துட்டு சென்னையில் இருக்க கஸ்டமர் குப்பைமேனி சோப் வந்து ஒரு நாலு பீஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சோப் பேஸ் நானூற்றி ஐம்பத்தாறு கிராம் எடுத்துகிட்டு அதை வந்து மெல்ட்டிங் ப்ராசஸ்க்கு வச்சாச்சு. அது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான குப்பைமேனி இலையும் கூட சேர்ந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு வேப்பலையும் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெறும் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா வடிகட்டிட்டு அந்த லிக்விட் மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். குப்பைமேனி பவுடராகவும் போடலாம், ஆனால் நம்ம இன்றைக்கி பவுடராக போடாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு லிக்விடாக பண்ண போகிறோம். ஸோ வந்து சோப் பேஸும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற லிக்விடை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ராக்ரன்ஸ்க்காக மைசூர் சாண்டல் வந்துட்டு ஒரு அரை மூடி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மோல்டில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நான் விட்டுட்டேன். மறுநாள் எடுத்து தான் நான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குப்பைமேனி சோப் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க வெயில் காலத்தில் வந்து நம்ம ஸ்கின் இரிட்டேஷன் பயங்கரமாக இருக்குது. ஸ்கின் வந்துட்டு ரொம்ப அலர்ஜிக்கு உள்ளாகுது. அதே மாதிரி கா வேர்க்குரு மாதிரி வருது இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு குப்பைமேனி சோப்பு நல்லா யூஸ் ஆகும். ரோஸ் மோல்டில் ஊற்றி வச்சுருந்த சோப்பு வந்துட்டு ஆறு பீஸில் நாலு பீஸ் வந்துட்டு கஸ்டமருக்கு சென்ட் பண்ணியாச்சு. மீதி ரெண்டு வந்து சேல்ஸ் போட்டாச்சு. இன்னொரு மோல்டில் ஊற்றுன சோப்பை வந்து நம்ம பர்சனல் யூஸ்க்கு எடுத்து இந்த குப்பைமேனி சோப் வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.